Hello friends, welcome to MahaRathan Times. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டோட பூஜா ரூம் டூர் தான். பூஜா ரூம் டூர் போட சொல்லி நிறைய சிஸ்டர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்றைக்கி அதுதான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட வீடு ஈஸ்ட் ஃபேஸிங் தான். நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது உங்களோட ஓன் ஹவுஸா ரெண்டல் ஹவுஸான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. இது வந்து நம்மளோட ஓன் ஹவுஸ் தான் சிஸ்டர். கிழக்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறதுனால பூஜா ரூம்க்கு எதிர்த்தாப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விண்டோ இருக்குது. அந்த விண்டோவிலேருந்து நல்லா வெளிச்சம், காற்று எல்லாமே சூப்பராக வரும். வெயில் வந்தது அப்படின்னா நேராக வந்து சாமியோட அந்த முகத்தில் தாங்க படுமே. பூஜா ரூம் வந்து ரொம்ப சின்ன சைஸ் தான், பெரிய சைஸ் எல்லாம் கிடையாது. நான் என்னோடய பூஜா ரூமில் எந்த மாதிரியான சாமி படங்கள்லாம் வச்சுருக்கேன், விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க ஒன் பை ஒன்னாக அப்படியே பார்த்துருவோம். ரூமோட சைஸ் வந்து எட்டுக்கு எட்டுங்க. ஒரே ஒரு ஷெல்ஃப் மட்டும்தான் வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடி அகலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீளமாக ஒரு ஷெல்ஃப் மட்டும். அது வந்து கிரானைட்டில் வந்து அப்படியே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. கீழே ஒரு உட்டனில் ஒரு கபோர்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டிக்கர் ஒட்டிட்டு ஸ்டிக்கர் மேலேயே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்கேன். காமாட்சி அம்மன் விளக்குக்கு பின்பக்கமே வந்து கலசம் வச்சுருக்கேன். கலசம் வச்சு ஒரு ஆறு ஏழு மாதமாக வந்து பூஜை பண்ணிக்கிட்டு வரேன். பௌர்ணமி அன்னைக்கு கலசத்தில் இருக்க தேங்காவை மாற்றிட்டு அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காவை சாமிக்கு வந்து உடச்சிருவேன். நான் வந்து நிரந்தர கலசம் வைக்கல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் மாற்றணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் தண்ணி எல்லாம் ஊற்றி வச்சு தண்ணியை ஊற்றி வச்சு அந்த கலசம் தான் வச்சுருக்கேனே. அரிசி போட்டு வச்சோம் அப்படின்னா அதை வந்து நிரந்தர கலசம்னு சொல்லுவாங்க. அது மாதம் மாதம் மாற்ற தேவையில்லை. நான் வந்து தண்ணியும் பன்னீரும் ஊற்றி வச்சுருக்கிறதுனால கலசத்தில் மாதம் மாதம் கரெக்டாக வந்து பௌர்ணமி அன்னைக்கு நான் வந்து கலச தண்ணி மாற்றிட்டு தேங்காவும் மாற்றிட்டு அன்றைக்கே சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் ஏதாச்சும் செஞ்சு வச்சு சுவாமிக்கு வந்து தீப தூப ஆராதனை பண்ணி தேங்காய் வந்து அன்றைக்கி உடைச்சிருவேன். இந்த பக்கம் கிருஷ்ணரோட சிலை இருக்குது. ரொம்ப கொஞ்சம் பெருசு தான் சிலை. இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் வந்து மயிலார் அப்படின்ற ஒரு நாளில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவாங்க. அன்னைக்கு வந்து ஊர் திருவிழாவில் இந்த சாமியை பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிட்டு இந்த கிருஷ்ணரோட சிலையெல்லாம் வாங்கினேன். இதெல்லாம் வந்து மண் சிலைகள் தான். நல்லா வந்து இருக்கும் பார்க்கறதுக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பிள்ளையார் சிலையும் லக்ஷ்மி சிலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நார்த் இந்தியாவில் வாங்கினது. அது வந்து பார்த்திங்கன்னா ஜபல்பூரில் வந்து மகா அப்பா வந்து அங்கே போஸ்டிங் இருந்தாங்க. அப்போ அங்கே இருக்கிறப்ப இந்த கிருஷ்ணரோட சிலை, சாரி இந்த பிள்ளையாரோட சிலையும் லக்ஷ்மியோட சிலையும் வாங்கிட்டு வந்தது. மேலே இருக்கக்கூடிய இந்த பெருமாளோட சிரசை இருக்குது இல்லைங்களா, இது வந்து க திருமணமாகிட்டு முதல் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா திருமணமாயிட்டு வீட்டுக்கு கூட வரல, நேராக திருப்பதிக்கு போனோம். அப்போ வந்து வேண்டிகிட்டு இருந்தாங்க. மேரேஜ் ஆன உடனே வந்து நேராக வந்து திருப்பதிக்கு வந்து கூட்டிகிட்டு வரோன்னு சொல்லிட்டு வேண்டிகிட்டு இருந்தாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நேராக கல்யாணம் ஆகிட்டு திருப்பதிக்கு போனோம் இல்லைங்களா, அங்கேருந்து வரப்போ தான் வந்து இந்த பெருமாளோட சிரசை வந்து வாங்கிட்டு வந்தேன். கிட்டத்தட்ட ஒரு பத்தொன்பது வருஷம் வந்து ஆயிட்டிருக்கும். ஆனால் வந்து அந்த கோல்டன் கலரில் இருக்கக்கூடிய அந்த பெயிண்டெல்லாம் போயிடுச்சு. அது எல்லாமே திரும்பவும் வந்து பெயிண்ட் வாங்கி நானே வந்து அதை பெயிண்ட் பண்ணி வச்சுருக்கேன். கீழே வந்து காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுட்டு ரெண்டு பக்கமும் ஒரு துணை விளக்கு வந்து ரெண்டு பக்கம் வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் வந்து பார்த்திங்கன்னா கோமதி சக்கரம், நடுவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரமிட் ஷேப்பில் வச்சுருக்கேன். அந்த பிரமிட் வந்து வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா நல்லா வந்து பாசிட்டிவ் வைப் வந்து கொடுக்கும், ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அது வந்து மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். பக்கத்துலேயே சாய்பாபா சிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிருஷ்ணரும் லக்ஷ்மியும் இருக்காங்க பாருங்கள். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து கொலு வந்தது. அந்த கொலு டைமில் வந்து எங்கள் ஊரில் வந்து நிறைய வந்து பொம்மைகள்லாம் விற்றுட்டு வந்தாங்க. அந்த டைமில் வாங்கினது. அதுவும் வந்து வாங்கி இருபது வருஷம் ஆகிட்டுருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வச்சு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு பொருளும் வாங்குவேன். வாங்கினது எல்லாமே வந்து ஒரு ஞாபகார்த்தமாக வச்சு பார்க்குறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அது எல்லாமே அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் வந்து கிருஷ்ணரோட சிலை சின்னதாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஞ்சநேயரோட சிலை சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையாரோட சிலை வச்சுருக்கேன். அந்த ஆஞ்சநேயர் சிலைக்கு பின்னாடி இருக்கிறது வந்து சரஸ்வதியோட சிலைங்க. அது வந்து பார்த்திங்கன்னா மார்பிள் சிலை, ரொம்ப சூப்பராக இருக்கும். நைட்டில் பார்க்குறதுக்கு நல்லா வந்து பிரைட்டாக இருக்கும். பக்கத்துலேயே வந்து அன்னபூரணி வந்து வச்சுருக்கேன். அந்த சரஸ்வதி சிலைக்கு மேல் பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா மேலே இருக்குது இல்லைங்களா, அங்கே வந்து அன்னபூரணியோட சிலையும் வந்து வச்சுருக்கேன். அந்த விக்கிரகம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் தான். ஆனால் எல்லாருமே சொல்லுவாங்க, இந்த மாதிரி விக்கிரகம் வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக தினமுமே சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால தினமுமே கற்கண்டு வச்சுருவேன். தேங்காய் வந்து உடச்சிருக்கோம். இன்றைக்கி மார்கழி முதல் நாள் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அதனால் தேங்காய்லாம் உடச்சி வச்சுருக்கேன். மார்கழி மாதம் அப்படிங்கிறதுனால காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்துலேயே பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கையோடு வந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். கீழே ஸ்டிக்கரில் சரவண பவ அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். கோலங்களும் நிறைய ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டி வச்சுருக்கேன். கீழே வந்து ஒரு கபோர்டு இருக்குது. இந்த கபோர்டுக்குள்ளே வந்து தேவையான திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து சந்தனம், சாம்பிராணி, திருசல், குங்குமம், மஞ்சள் இது எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் அவலும் போட்டு வச்சுருக்கேன். சப்போஸ் வந்து நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு எல்லாம் காலி ஆயிடுச்சு அப்படின்னா அவலும் கற்கண்டும் வந்து வச்சுருவேன் சாமிக்கு.
அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட வைக்கலாங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வந்து நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிட்டுறலாம். அரிசி சிப்பம் வந்து இந்த கார்னரில் வச்சுருக்கேன். அதை அரை ட்ரம் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இதை ஃபில் பண்ணி வைக்கணும். கீழே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அது கீழவே வந்து நடு வீடு வந்து பூசி வச்சுருக்கேங்க, குங்குமம் மஞ்சள்லாம் வச்சு. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து படங்கள் எல்லாம் மாட்டி வச்சுருக்கேன். படங்களில் பெருமாள் படம், அப்புறம் வந்து அஷ்டலட்சுமியோட படம், அதுக்கப்புறம் வந்து குபேரனோட படம், வாஸ்து பகவானோட படம்னு சொல்லிட்டு படங்கள் வச்சுருக்கேன். இந்த விண்டோவிலேருந்து நமக்கு வந்து நல்லா வெளிச்சம் வரும். சூரிய ஒளி வந்து பார்த்திங்கன்னா இந்த விண்டோ வழியாக உள்ளே வரைக்கும் வருங்க. உள்ளே இருக்கக்கூடிய அந்த காமாட்சி அம்மன் விளக்கு மேலேயே வந்து நல்லா வெளிச்சம் படும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பெருமாளோட படம், சுற்றி வந்து அஷ்டலட்சுமிகளோட படம் இருக்குது. பக்கத்துலேயே வாஸ்து பகவான், அவங்கள சுற்றி வந்து அஷ்டலட்சுமிகளோட படம் இது. நடுவில் வாஸ்து பகவான் வந்து வச்சுருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருந்தேன். அதனால் அந்த வாஸ்து பகவான் படத்துக்கு மேலேயே வந்து பெருமாளோட படத்தை வந்து ஒட்டி வச்சுட்டு இருக்கேன். பக்கத்துலேயே வந்து சிவன், பார்வதி அவங்க குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்து வச்சுருக்கேன். இதில் அவங்களோட மகள் இருக்காங்க. அவங்க பேர் வந்து எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் வந்து நான் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணுறப்ப அம்மா வீட்டில் வந்து இந்த படம் கொடுப்பாங்க. அந்த படம் தான் இது. இந்த படத்தோட நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோமாதாவோட வர மாதிரி இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். பெரிய படமாக இருக்குது. அது வந்து சென்டராக வந்து மாட்டி வச்சுருக்கோம். அதுக்கு பக்கத்துலேயே ஹயக்ரீவர் படம் இருக்குங்க. குழந்தைங்களுக்கு நல்ல கல்வி ஞானம் வரணும் அப்படின்னா ஹயக்ரீவர் படம் வந்து மாட்டி வச்சா நல்லது அப்படின்னாங்க. அதனால ஹயக்ரீவர் படம் வந்து வாங்கியாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே குபேரரோட படமும் இருக்குங்க. குபேரர், குபேரரோட மனைவி அவங்க இருக்கிற மாதிரி ஒரு படம் வந்து வாங்கி மாட்டி வச்சுருக்கேன். கீழே ஐயப்ப சுவாமியோட அந்த கேலண்டர் மாதிரி வந்தது, அதை வந்து இங்கே வந்து மாட்டி வச்சுருக்கோம். பக்கத்துலேயே வந்து படவேட்டு அம்மன், பச்சை அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன சின்ன படங்கள்லாம் வச்சுருக்கேன். கீழே நடு வீடு வந்து வச்சுருக்கேன். நடு வீட்டில் வந்து மஞ்சள் அதிகமாக பூசினா வந்து ஒரு மாதிரி க கருத்த மாதிரி ஆயிடுதுன்னு சொல்லிட்டு மஞ்சளோடு சேர்ந்து சந்தனம் பூசிட்டு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து குங்குமம் வச்சுருக்கேன். இது நம்மளோட பூஜை ரூமோட வாசல். இங்கே வந்து டோர் போடலைங்க. டோர் போடாதனால வெறும் ஒரு கர்டைன் மட்டும் போட்டு வச்சுருக்கேன். சுவாமிக்கு நெய்வேத்தியமாக வந்து ஆப்பிள் வச்சுருக்கேன். எப்போவுமே வந்து மூணு விளக்கு ஏற்றிடுவேன். மூணு விளக்கு ஏற்றிட்டு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைன்னா அஞ்சு விளக்குகள் வந்து பொருத்துவேன். காமாட்சி அம்மன் விளக்குக்கு பின்னாடி ஓம் சக்தி படம், அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வராகி அம்மனோட படம் வச்சுருக்கேன். முருகர் வந்து சிலை கிடையாது என்கிட்ட. சின்னதாக ஒரு பீங்கானில் வந்து வந்து செஞ்ச மாதிரி ஒரு செராமிக் சிலை தான் வச்சுருக்கேன். இந்த சின்ன விளக்கில் வந்து நிறைய காயின்ஸ் வச்சுட்டு அந்த காயின்ஸ் மேலே வந்து ஒரு வசம்பு வச்சுருக்கேன். இது பக்கத்துலேயே வந்து கண்ணாடி வச்சுருப்பேங்க. அந்த கண்ணாடியில் நமக்கு வந்து அந்த காயின்ஸ் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா அதோட பிரதிபலிப்பு நல்ல பண வரவு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தான் பார்த்தேனே, அதனால பக்கமாக வச்சுருக்கேன். எப்போவுமே நம்ம முன்னோர்களோட படங்களை கொண்டு போயிட்டு பூஜை ரூமில் வைக்கக்கூடாதுங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தெய்வத்தையும் இவங்களையும் ஒன்றா வச்சு கும்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வந்து என்னோடய மாமனாரோட படம் வந்து பூஜை ரூமுக்கு வெளியில் வடக்கு பார்த்த மாதிரி வச்சுருக்கேன். அங்கேயே வந்து ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழம், பால், ஊதுவத்தி இது மாதிரி ஏற்றி வைக்கிறதுக்காக வெளியவே வச்சுருக்கேன். வீட்டோட நிலைவாசலில் எப்போவுமே வந்து வாரத்துக்கு ஒரு முறை வந்து செவ்வாய்க்கிழமை மா இலை தோரணமெல்லாம் வந்து கரெக்டாக போட்டு வச்சுருவோம். வீட்டில் தெய்வத்தோட கடாட்சம் இருக்கிறதுக்காக வாரம் ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறை கண்டிப்பாக வந்து சாம்பிராணி வந்து போட்டுருவேன். சாம்பிராணியில் வந்து பார்த்திங்கன்னா குங்குளியம், வெண் குங்குளியம், கருப்பு குங்குளியம், பால் சாம்பிராணி இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட கொஞ்சமாக வெண்கடுகு சேர்த்து நம்ம சாம்பிராணியெல்லாம் போட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா வீடு வந்து எப்போவுமே வந்து மங்களகரமாக இருக்கும். நல்லா வீட்டுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப் வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வெண்கடுகு சேர்க்கறதுனால வீட்டில் இருக்கக்கூடிய திருஷ்டி எல்லாம் வந்து போயிட்டு எப்போவுமே வந்து வீட்டில் வந்து ஒரு நல்ல வை வைப்ரேஷன் வந்து நமக்கு கிடைக்கும். கீழே இருக்கக்கூடிய ஷெல்ஃபில் வந்து அகல் விளக்கு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன படங்கள்லாம் வச்சுருக்கேன். இதுதாங்க நம்ம வீட்டோட பூஜா ரூம் டூர். நம்ம வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.